Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கோல்டு லோன் வாங்கியிருக்கீங்க, வங்கியில் வந்து நீங்கள் வந்து அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான். அதாவது வட்டி தள்ளுபடி அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், நீங்கள் வந்து இது எப்படி வந்து இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் பயனடைய முடியும் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேசிசி கார்டு, அதாவது கிஷான் கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வட்டி தள்ளுபடி அப்படின்றது தான் இந்த திட்டமாகும். ஸோ இதாவது அரசு அங்கீகாரம் பெற்ற பொதுத்துறை வங்கிகளில் வந்து நீங்கள் வந்து நகைகள் அடமானம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பத்து சதவீதத்தையும் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில வங்கிகளை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து வட்டிகள் வந்து வழங்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேசிசி கிரெடிட் கார்டு மூலிமா வந்து நீங்கள் வந்து அடமானம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு சதவீத வட்டி வந்து தள்ளுபடியாகும். ஸோ அதாவது இப்போ நீங்கள் இந்தியன் பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழரை சதவீதம் வந்து நீங்கள் வந்து வட்டி வந்து நகைக்கடனுக்கு வந்து வழங்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு சதவீதம் வட்டி வந்து அரசாங்கமே வந்து செலுத்தும். மீதி இருக்கக்கூடிய நான்கு சதவீதத்தை வந்து வட்டியை வந்து நீங்கள் செலுத்தினால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஐசிஐசிஐ பேங்க், இது ஐசிசின்ற மாதிரி தனியார் பேங்குகள்லாம் வந்து அது நடைமுறையில் இல்லை. அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற பொதுத்துறை வங்கிகளில் மட்டும்தான் வந்து நடைமுறையில் உள்ளது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கனரா வங்கி, இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பல்லவன் வங்கி, இது போன்ற வங்கிகள்லாம் வந்து நடைமுறையில் உள்ளது. நீங்கள் விவசாய க விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் நகை அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா இது இந்த திட்டம், அதாவது இந்த கேசிசி திட்டத்தின் மூலிமா நீங்கள் அடமானம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு சதவீத வட்டி வந்து அரசாங்கமே வந்து செலுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய நிலத்திற்கான பட்டா மற்றும் சிட்டா தேவை, பேன் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ மற்றும் மொபைல் நம்பர் இருந்தாவே போதும். நீங்கள் அந்த வங்கி அலுவலரை அணுகி வந்து இந்த மாதிரி எனக்கு கேசிசி கார்டு மூலியமாக வந்து எனக்கு வந்து அடமானம் வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடமானம் வச்சு கொடுத்துருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வட்டி கட்டும் பொழுது முழு வட்டி, அதாவது ஏழரை சதவீதம் அப்படின்னா ஏழரை சதவீதத்தை நீங்கள் வந்து கட்டணும். கட்டிய பிறகு ஒரு ஒரு மாத கால இடைவெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று சதவீத வட்டி வந்து ரிட்டர்ன் செய்து தரப்படும். அதாவது மத்திய அரசு வந்து சப்சிடி வந்து உங்களுக்கு வங்கி கணக்கில் வந்து நேரடியாக வந்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.